திருவம்பாவை பாடல் பனிரண்டு ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீத்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தை தீயாடும் கூத்தன் இவ்வானும் குபலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வார்க்கலைகள் ஆர்ப்ப அரபம் செய்ய அணிக்குழல் மேல் வண்டார்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் எத்தி இருஞ்சுனை நீராடையலோர் எம்பாவாய் பாடலின் பொருள் தோழியரே இப்போது வாய்த்துள்ள பிறவியாகிய துன்பம் இனிமேலும் வராமல் தடுக்கும் கங்கையை தலையில் கொண்டவனும் சிறந்த திருத்தலமான சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் கலைஞனும் வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்தும் படைத்தும் அழித்தும் விளையாடுபவனுமான தன்மைகளை கொண்டவர் நம் சிவபெருமான் அவரை நாம் கரங்களில் உள்ள வளையல்கள் ஒளி எழுப்பவும் இடுப்பில் உள்ள ஆபரணங்கள் பெரு ஒளி எழுப்பவும் பூக்களையுடைய பொய்கையில் நீந்தி மகிழ்ந்து சிவாய நம என்னும் மந்திரம் சொல்லி அவனது பொற்பாதத்தை வணங்கி மகிழ்வோம் பாடலின் விளக்கம் இறைவனே ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் வல்லவன் என்பது அறிந்த விஷயம் இது நன்றாக தெரிந்தும் அவனை புரிந்து கொள்ளாமல் தான் என்ற அகங்காரத்துடன் திரிபவர்களே இந்த உலகில் அதிகம் உலகம் என்ற நாடகத்தில் நமக்கு தரப்பட்டுள்ள பாத்திரத்திற்குரிய இந்த நடிப்பை கைவிட்டு அவனை அடைய வழி தேட வேண்டும் என்பதை இப்பாடல் உணர்த்தும் கருத்தாகும்